ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஹெல்த்தியான துவையல் வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். இந்த துவையல் ரொம்பவே மருத்துவ குணம் வாய்ந்தது. ஸோ இது எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மருத்துவ குணம் நிறைந்தது இந்த pirandai செடி தாங்க. இந்த பிரண்டையை வச்சு தான் இன்றைக்கி நம்ம துவையல் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதில் இருக்கிற நாரெல்லாம் முதல்ல உரித்து வச்சுக்கிறணுங்க. அதில் இருக்கிற இலை தழைகளையும் தனியாக பிச்சு வச்சுக்கிறணும். இந்த மாதிரி அதை நார் க்ளீன் பண்ணி உடச்சி உடச்சி தனியாக இந்த மாதிரி வச்சுக்கிறணுங்க. இப்போ வாங்க எப்படி துவையல் செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க. நல்லெண்ணெயில் செய்யும்போது தாங்க டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், அரிப்புத்தன்மையும் இல்லாமல் இருக்கும். அதில் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். அதோட ரெண்டு வெள்ளைப்பூடு, ஒரு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு வரமிளகாய், ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரே ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, இவ்வளோதாங்க நம்ம இதில் சேர்க்க போகிறோம். முதல்ல இது எல்லாத்தையும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவு வறுத்துக்கலாம். உளுந்தம்பருப்பு கொஞ்சம் கலர் மாற ஆரம்பித்த உடனேமே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டையை உள்ளே சேர்த்துக்கலாங்க. பிரண்டையில் அதிக மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸோ இது எப்போல்லாம் கிடைக்குதோ அந்த டைமில் நம்ம வாங்கி கண்டிப்பாக யூஸ் பண்ணிடணுங்க. இதில் எலும்புகளுக்கு தேவையான கால்சியம் சத்து நிறையவே இருக்குது. அதோட அஜீரண கோளாறு இருக்கிறவங்கெல்லாம் இந்த துவையல் செஞ்சு சாப்பிடும்போது நல்லாவே மாற்றம் தெரியுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வதங்கினதை நம்ம மிக்சி ஜாருக்கு சேர்த்து முதல்ல தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக அரைச்சி அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாங்க. சூப்பரான துவையல் தயாராகிருச்சு. இதை நம்ம சூடான சாதத்தில் விட்டு நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அட்டகாசமான சுவையில் இருக்குங்க. வயிறு சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே நல்ல தீர்வாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.